இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பர்பான பிஸ்மில்லா பாத் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த கப்பால் ஒரு ஃபுல் கப் வந்து ரைஸ் எடுத்திருக்கேன். முக்கால் கப் வந்து தூர்தால் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு கப் கேரட், ஒரு கப் தக்காளி, ஒரு கப் பீன்ஸ், ஒரு கப் உருளைக்கிழங்கு, கால் கப் கேப்சிகம் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து உங்கள்கிட்ட பச்சை பட்டாணி இருந்ததுன்னா பச்சை பட்டாணியும் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒரு பிஞ்ச் டர்மரிக் பவுடர் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் வந்து சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு சால்ட் போட்டு தேவையான அளவு நீங்கள் எவ்வளோ உங்கள் குக்கருக்கு ஏற்ற மாதிரி வாட்டர் ஆட் பண்ணுவீங்களோ ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஹீட் பண்ணி ஒரு 4 விசில்ஸ் வச்சு எடுத்து வச்சிடலாம். அதுக்கிடையில் ஒரு பேன் எடுத்துகிட்டு எண்ணெய் போட்டுட்டு கடுகு போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் நல்லா டீப்பாக ஃப்ரை பண்ணுங்கள். வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் ஒரு கால் ஸ்பூன் வந்து சில்லி பவுடர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதுக்கிடையில் நம்ம புளித்தண்ணி வந்து கரைச்சி வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டே புளியை ஊற வச்சுருங்க. புளித்தண்ணி வந்து இதில் ஊற்றி நல்லா டீப்பாக ஃப்ரை ஆகிற அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா தண்ணி வந்து வற்றிடணும். வற்றினதுக்கப்புறம் தான் நம்ம அதை ஆட் பண்ணணும். இந்த அளவுக்கு நம்ம வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வரணும் புளித்தண்ணியும் வெங்காயமும். இப்போ நம்ம பிஸ்மில்லா பாத்துக்கு ரைஸ் வந்து வேக வச்சுருந்தோம் இல்லையா, அந்த ரைஸை ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ ஃப்ரை பண்ண வெங்காயமும் சில்லி பவுடரையும் அதில் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கிடையில் ஒரு குட்டி பேனில் கீ போட்டுட்டு கேஷ்யூவை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு ஆட் பண்ணிடுங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. இப்படி தான் வரும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு சூப்பரான நியூட்ரிஷன் வேல்யூஸ் இதில் கிடைக்கும். எல்லா வெஜிடபிள்ஸும் நிறையா ஆட் பண்ணும்போது நம்ம ரைஸுக்கும் தாலுக்கும் அதிகமாகவே வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட் இது. நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாம். ஃபீவர் டைம்லேயோ மித்த டைம்லேயோ பண்ணி கொடுக்கலாம். காரம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நைட் அண்ட் மார்னிங் வந்து இந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட்டுக்காகவும் டின்னருக்கு கூட நீங்கள் பண்ணி கொடுக்கலாம். செம்ம டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்க வந்து எப்போவுமே அடிக்கடி உங்ககிட்ட கேட்பாங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹெல்த்தியான ஃபுட்ஸ்லாம் பார்க்கணும் தெரிஞ்சுக்கணுன்னா என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய், டாடா.